வேக வச்ச முட்டை தண்ணிய கீழே கொட்டுறீங்களா? இத ஒரு நிமிஷம் படிச்சு பாருங்க, விஷயம் புரியும். முட்டைகளை விதவிதமா செஞ்சு நம்ம சாப்பிடுவோம். பொதுவா half boil omelette, full boil omelette அப்படின்னு டிசைன் டிசைனா செஞ்சு நம்ம விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி சாப்பிடுவோம். அதுல குறிப்பா வேக வச்ச முட்டைகளை சாப்பிடுறது அப்படிங்கிறது ரொம்ப ஆரோக்கியமான உணவு முறையில ஒரு முக்கியமான அங்கமாகும். முட்டைகளை சாப்பிட சிறந்த எளிமையான வழி வேக வச்சு சாப்பிடுவதுதான். நம்மள பெரும்பாலானவங்க முட்டைகளை வேக வச்சு அந்த தண்ணியை கீழே ஊத்திடுவோம். ஆனா இந்த நீர்ல வேக வச்ச முட்டைகளை போலவே முக்கியத்துவம் இருக்கு. முட்டைகளை வேக வச்சு பயன்படுத்துற தண்ணியில பல நன்மைகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அவற்றில் ரொம்ப சுவாரஸ்யமான வழிகள்ல அந்த தண்ணியை பயன்படுத்தலாம்னு சொல்றாங்க. குறிப்பா முட்டை வேக வச்ச தண்ணிய எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். முட்டையில இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் போலவே முட்டையோட வேக வச்ச தண்ணீர்லயும் குறிப்பிட்ட ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. முட்டைகளை வேக வைக்கும் போது முட்டை ஓடுகள் அப்புறம் முட்டையோட வெள்ளைக்கருவில் இருந்து வெளியேறும் ஊட்டச்சத்துக்களை இதற்கு காரணம் என்று சொல்லப்படுது. கால்சியம், பொட்டாசியம், அப்புறம் கொஞ்ச அளவு பாஸ்பரஸ், இரும்பு ஆகியவை இந்த தண்ணியில இருக்கிறதா கூறப்படுது. கால்சியம் இருப்பது தாவரங்களோட கட்டமைப்பு வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவுது அப்படின்னு சொல்றாங்க. மெக்னீசியம் நொதித்தல் செயல்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்குது. அப்புறம் இந்த தாவரங்கள் ஊட்டச்சத்துக்கள் மிகவும் திறமையா உறிஞ்ச உதவுது. இந்த தண்ணியில இருக்கிற கால்சியம் வேர் வளர்ச்சியை அதிகரிக்கிறது. அதே நேரத்துல மெக்னீசியம் குளோரோபில் உற்பத்தியை அதிகரிக்கிறது. இது தாவரங்களை பசுமையாகவும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. நீங்க இந்த ஒரு விஷயத்த சொன்னா என்னடா இதுன்னு நினைப்பீங்க. ஆனா முட்டை வேக வச்ச நீரை பயன்படுத்தி உங்க தலைமுடிய அலச சிறந்த ஒரு தீர்வு அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த தண்ணியில இருக்கிற தாதுக்கள் முடி நுண்குழாய்களை வலுப்படுத்தும், பொடுக போக்கும், பளபளப்பா ஆரோக்கியமா வச்சுக்க இந்த முட்டை தண்ணீர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். தலைக்கு குளிச்ச பிறகு இறுதியா முட்டையோட தண்ணிய வச்சு முடிய அலசணும். ஏன்னா இது உலர்ந்த அல்லது சேதமடைந்த முடிக்கு ரொம்பவே நல்லது. தாவரங்கள் அப்புறம் முடிக்கு நன்மை தரக்கூடிய அதிக சத்துக்கள் தாதுக்கள் கொண்ட இந்த முட்டை தண்ணிய நம்ம எப்பவுமே கீழே கொட்டாம யூஸ்ஃபுல்லா பயன்படுத்தணும். வேக வச்ச முட்டை நீர்ல காரத்தன்மை, கிரீஸ் அப்புறம் அழுக்குகளை சுத்தம் செய்ய கூட உதவுது. சமையலறை மேற்பரப்புகள், அடுப்புகளை சுத்தம் செய்யவும் இந்த முட்டை தண்ணீர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கிறதா சொல்லப்படுது. எனவே முட்டை அதிக புரதச்சத்து கொண்ட ஒரு உணவு. அதே போன்று இந்த வேக வச்ச முட்டை தண்ணிய நம்ம கீழே ஊத்தாம இப்படி செஞ்சுட்டு வந்தா கை மேல பலன் நிச்சயம்.